காலில் வந்து அடிக்கடி ரத்த காயம் ஏற்படும், அடிபட்டுக்கிட்டே இருக்கும். காலப்போக்கில் பார்க்குறப்ப அந்த காலாகப்பட்டது புண்கள் ஏற்படும். சில பேருக்கு பக்கவாதம் கூட வரும். அந்த காலை பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே அதிகபட்சமாக பக்கவாதம் வருவதற்கு மூலாதார காரணம் செய்வன தோஷம் தான், பில்லி சூனியம் தானே வந்து. பதிவு ஐந்து, காலடி மண் seivinai தோஷம். அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதியே நமக. இந்த பதிவை பார்க்குறப்ப நிறைய கிராமங்கள் வந்து சொல்லுவாங்க, சாமி எங்கள் வீட்டுக்காரோட காலில் காலடி மண் எடுத்து seivinai செஞ்சுட்டாங்க, அதே போல் சாமி என்னுடைய மனைவியோட காலடி மண் எடுத்து seivinai செஞ்சுட்டாங்க, சாமி என்னுடைய குழந்தைகளோட காலடி மண் எடுத்து seivinai செஞ்சுட்டாங்க, எங்கள் அப்பா அம்மாவோட காலடி மண் எடுத்து seivinai செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பதிவு விளக்கம் தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போறீங்க இந்த பதிவில். அப்படி பார்க்குறப்ப காலடி மண்ணு மட்டும் seivinai தோஷம் செய்ய முடியாதுங்க ஐயா. எந்த ஒரு நபருக்கு வந்து seivinai தோஷம் செய்கிறாங்களோ அவங்களோட வலது கால் காலடி மண்ணை எடுத்து அதோட சுடுகாட்டில் இருக்கக்கூடிய மண், அந்த பிணம் எரிச்சி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மண், அந்த மண்ணை வந்து ஒரு பிடி எடுப்பாங்க. அந்த காலடி மண்ணும் சுடுகாட்டில் இருக்கக்கூடிய அந்த பிணம் எரித்த மண்ணும் அதோட வந்து சேர்ந்து சில மூலிகை, அப்படி பார்க்குறப்ப நீண்டா நாளின்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகையோட உதவி கொண்டு தான் ஒரு நபருக்கு நிரந்தரமாக காலடி seivinai தோஷம் செய்வாங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து ஒரு சில கெட்ட தகடு வரைவாங்க. அந்த கெட்ட தகடு வரைஞ்சு அந்த கெட்ட மந்திர பிரயோகத்தில் ஏற்றி அந்த தேவதையும் அதில் ஏற்றி அது மூலியமா அந்த கடுகு ஐங்காவியன்னு சொல்லக்கூடிய அந்த ஐங்காவியம் உதவி கொண்டு இவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து சுடாத மண்கலையம் பானையில வைத்து பூஜை செய்து இடுகாட்டில் புதைத்து விடுவாங்க. அப்படி பார்க்கிறப்ப எந்த நபருக்கு வந்து seivinai தோஷம் செய்தாங்களோ அந்த நபருக்கு அப்படியே பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், சகோதரி திருநங்கையாக இருக்கலாம், இவர்களுக்கு வந்து எடுத்த உடனேயே காலில் வந்து அடிக்கடி ரத்த காயம் ஏற்படும், அடிபட்டுக்கிட்டே இருக்கும். காலப்போக்கில் பார்க்குறப்ப அந்த காலாகப்பட்டது புண்கள் ஏற்படும். சில பேருக்கு பக்கவாதம் கூட வரும். அந்த காலை பார்த்தீங்கன்னா கேட்டா இது வந்து கர்மா, அந்த கர்மானால தான் அவருக்கு வந்து பக்கவாதம் வந்துச்சு சொல்லுவாங்க. அது கிடையவே கிடையாது. அப்படி எடுக்கிறப்ப இது அனைத்துமே மாந்திரிக வழியில் வரக்கூடிய விஷயங்கள். அப்படி பார்க்குறப்ப அமெரிக்காவில் கூட ஒரு சயின்டிஸ்ட், ஒரு ஐயா அவர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காரு, தமிழகத்திலேயே அதிகபட்சமாக பக்கவாதம் வருவதற்கு மூலாதார காரணம் செய்வன தோஷம் தான், பில்லி சூனியம் தானே வந்து அவருடைய பதிவுல வந்து. அப்படி பார்க்குறப்ப நீங்க கூட அமெரிக்கா அந்த விஷயங்களை வந்து நீங்க நெட்டில் தட்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்குறப்ப அதிகமாக காலடி மண் எடுத்து பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, இனி நீங்க கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்களே உங்களுக்கு நிச்சயமாக நமது அம்பாளாகப்பட்டவள் நிரந்தரமான தீர்வு அளிப்பா. எப்பேற்பட்ட செய்வன தோஷமாக இருந்தாலும் சரி, காலடி மண் செய்வன தோஷமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அம்பாள் வந்து அதை வேரோடு அழித்து உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுப்பா. அதே போல எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சிறப்பு பூஜை நமது ஆலயத்திலே தனிப்பட்ட முறையில் செய்து தரப்படும். அவங்களுடைய பிரச்சனை நிரந்தரமாக முறிக்கப்படும். அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக ஒரு தீர்வு நமது ஆலயத்திலே கிடைக்க. எத்தனை பூசரை நீங்க நம்பி ஏமாந்தா நீ கவலை கொள்ள வேண்டாம். எத்தனை மந்திரவாதியை போய் பார்த்திருந்து நீங்க ஏமாந்திருந்தாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, நமது அம்பாளை பாருங்க, நமது அம்பாள் கிட்ட சரணாகதி அடைங்க. நிச்சயமாக நிரந்தரமான தீர்வு நமது அம்பாள் உங்களுக்கு கொடுப்பா. பில்லி சூனியத்திலிருந்து நிரந்தரமாக விடுதலை பெறுவீங்க. அம்மே நாராயணா.